வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான vazhaipoo more kuzhambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முறையில் செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். vazhaipoo more kuzhambu வைக்கிறதுக்குங்க 2 கைப்பிடி வர அளவுக்கு வாழைப்பூ வந்து சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் உள்ளே வந்து மடல் பகுதியுமே இந்த நரம்பு பகுதியும் எடுத்துடணுங்க. இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம பொடி பொடியாக நறுக்கி வேக வச்சுக்கலாங்க. உடனே செய்யறதுனால தண்ணியில் போட்டு நான் நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் உங்களுக்கு கருத்து போகாமல் இருக்கும். கொஞ்சம் லேட்டாக செய்யறதுன்னா உண்ணி கருத்து போகாமல் இருக்க மோர் தண்ணியில் நீங்கள் நறுக்கி போட்டுக்கலாம். நான் இது உடனே செய்ய போகிறனால வெறும் தண்ணியில் மட்டும் போட்டிருக்கேங்க. கத்திரிக்கோலில் கட் பண்ணால் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஏன்னா ஒரு 10-20 பூவை நம்ம ஒட்டுக்காக கட் பண்ணிக்கலாங்க. கத்தியில் உங்களுக்கு அந்த அளவுக்கு சௌகரியப்படாது. பாருங்கள், வாழைப்பூ எல்லாமே நறுக்கி வச்சுட்டோங்க. நம்ம இப்போ வேக வச்சுக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு அரை உப்பு போட்டு வேக வச்சுக்கலாங்க. கடைசியாக தேங்காய் அரைச்ச விழுது மோரெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு 15 to 20 நிமிஷம் நல்லா வெந்து வந்துடும். அதுக்குள்ளே தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 300 to 400 ml தண்ணி விட்டுக்கிட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும். more kuzhambu திக்னஸ்க்காகவும் சுவைக்காகவும் 1.5 டீஸ்பூன் பச்சரிசி, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் உருண்டை மல்லி தனியா, இதெல்லாமே மூணும் சேர்த்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. இது நல்லா நம்ம தேங்காய் அரைக்கிற விழுது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக 3 சில் தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம், சிறுதுண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே துவரம்பருப்பு, பச்சரிசி, உருண்டை மல்லி, தனியா இதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துருக்குங்க. இது ஓரளவுக்கு புளிப்புள்ள தயிராக எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு more kuzhambu நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப புளிப்பு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 20 நிமிஷம் பக்கம் வாழைப்பூ வேக வச்சுருக்கேங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இது கூட தேங்காய், அரிசி பருப்பு, தனியாக, சீரகம் அரைச்ச விழுதாக சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு சேர்த்துக்கனால கொஞ்சம் திக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா பச்சை வாடை போக கொதிச்சு வந்த பிறகு நம்ம அடித்து வச்சுருக்கிற தயிரை சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைனா இப்போ நல்லா வெந்து கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ கடைசியாக அடித்து வச்சுருக்கிற மோர் சேர்த்துட்டுங்க. நுரகட்டி வரும்போது இறக்கி வச்சுக்கணும், பொங்கி வரக்கூடாது. நல்லா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நுரகட்டி வரும்போது இறக்கி வச்சிடணும். இப்போ சுற்றிலும் நுரகட்டி பொங்கி வர ஆரம்பிக்குதுங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம், கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ தாளிதம் சேர்த்துக்கலாம். தாளிதத்துக்கு நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஆயில் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ இறக்கி வைக்கும்போது நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான more kuzhambu, vazhaipoo more kuzhambu செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.